ஓகே, ஆரம்பிச்சிடலாம்.
வணக்கம் நண்பர்களே. அஹ் மீண்டும் ஒரு T.S. எலியட் நிகழ்வுக்காக நண்பர்கள் அனைவரையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அஹ் இன்று ஹெர்மன் ஹெஸ்ஸேயின் சித்தார்த்தா நாவலை முன்வைத்து அஹ், மது அவர்கள் ஆற்றும் உரைக்காக நம் அனைவரும் கூடியிருக்கிறோம். அஹ், நிகழ்வுக்கு முன்னர் அஹ், ஒரு இசை பாடலுடன் நிகழ்வில் தொடரும் மரபை நம் மரபை ஒட்டி டாலஸைச் சேர்ந்த திருமதி அன்னபூர்ணா அவர்கள் நமக்காக ஒரு பாடலை இசைக்க உள்ளார். அஹ், சமீபத்தில் டாலஸில் நடந்த கம்பராமாயண இசை நிகழ்வில் அஹ், அன்னபூர்ணா அவர்கள் மேடையை திறம்பட ஒருங்கிணைத்ததை பலரும் பாராட்டியிருப்பதை நாம் அறிவோம். அஹ், சுஜாதாவும் ஜெயமோகனும் தனக்கான ஆதர்ச எழுத்தாளர்களாக சொல்லும் அஹ், அன்னபூர்ணா அவர்களுக்கு ஸ்ரீரங்கத்து தேவதைகளும் அறமும் விருப்பமான நூல்களாக இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அஹ், தனிப்பட்ட முறையில் தேவார பாடல்களின் மீது மிகுந்த ஆர்வமும் விருப்பமும் கொண்டு தனக்கான ஆசிரியரை கண்டுகொண்டு அவரிடம் அஹ், சில காலம் பயின்றிருக்கிறார். அஹ், அன்னபூர்ணா அவர்களை அஹ், இசைப்பாடலை பாட அழைக்கிறேன்.
நன்றி சாரதி. ஆ, வணக்கம். ஆ, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தேவார பாடல் தான் பாடலான்னு இருக்கேன். ஆம், இதை பாடினது திருஞான சம்பந்தர். ஆ, பாடின காலகட்டம் சிக்ஸ்த் ஆர் செவன்த் செஞ்சுரி. பாடின ஸ்தலம் சீர்காழி. இது ஞானசம்பந்தரோட முதல் பாட்டாக சொல்கிறாங்க. அவர் மூணு வயசு குழந்தையா பாடினதா கதை. அது பெரிய பாட்டு, முதல் நாலு வரி தான் பாடுறேன். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு வரியில் அவர் சிவனை தான் வர்ணிக்கிறார். அஹ் தோடு போட்டிருக்கிறார், அஹ் பிறை சூடிட்டு இருக்கிறார், விடை மேலே வரார், அஹ் சாம்பல் பூசிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த ரெண்டு வரியில அந்த ஸ்தலத்தை பற்றி விவரிக்கிறாரு. அந்த ஸ்தலத்தில் இருக்கிற சிவன் வந்து அஹ், பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மருக்கு அருள் பாலிச்ச ஸ்தலமாக தான் அதை சொல்கிறாங்க. அதை தான் அவர் மென்ஷன் பண்ணுறார். பிரமாபுரம்னும் அந்த ஊரை மென்ஷன் பண்ணுறார். மேபி முன்னாடி அப்படி தான் கூப்பிட்டுருக்காங்களோ என்னமோ. ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. உம். தோடுடைய செவியன், தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதி சூடி, தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி, காடுடைய சுடலை, காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளம் கவர் கள்வன், காடுடைய சுடலை பொடி பூசி உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமா பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே தோடுடைய செவியன். நன்றி.
நன்றி அன்னபூர்ணா, அருமையான பாடல். அடுத்து பேச இருப்பது மிச்சிகனை சேர்ந்த மது அவர்கள். ஊன் முகாமுக்கு வந்த அனைவருக்கும் மிக பரிச்சயமான ஒரு பெயர். தனது தீவிர இலக்கிய வாசிப்புக்கும் நுண்ணிய அவதானிப்புக்கும் பிரசித்தி பெற்றவர் மது. மிச்சிகனிலிருந்து வெளிவரும் கதம்பம் இதழில் கட்டுரைகளும் கதைகளும் எழுதியிருக்கிறார். கம்பராமாயணத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். கடந்த இரண்டரை வருடங்களாக தொடர்ந்து கம்பராமாயணத்தை வாசித்து ஆறு காண்டங்கள் வரை நிறைவு செய்திருக்கிறார்கள். அவர் ஹெர்மன் ஹெஸ்ஸேயின் சித்தார்த்தா நாவலை முன்னிட்டு இன்று நம்மோடு உரையாட இருக்கிறார். இந்த நாவலை பற்றி யோசிக்கும் போது முதலில் மனதிற்கு வருவது விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல என்ற பாரதியின் ஒரு வரி. ஒரு குருவியிடமிருந்து தனக்கான விடுதலையை அறிந்து கொள்ளும் பாரதியைப் போல சித்தார்த்தன் எவ்வாறு தனக்கான விடுதலையை இந்த நாவலில் தேடுகிறான் என்பதை ஹெர்மன் ஹெஸ்ஸே எப்படி விளக்குகிறார் என்று மது நம்மோடு உரையாட இருக்கிறார். மது, உங்களை பேச அழைக்கிறேன்.
நன்றிங்க சாரதி. அன்னபூர்ணா, உங்களோட பாடலும் கொஞ்சம் என்னை காம் டவுன் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. Thank you so much. Hermann Hesse அவர்களுடைய சித்தார்த்தா. ஆஹ் வழக்கம் போல என்னுடைய நம்பிக்கை, புத்தகங்களை நம்ம தேடி போறதை விட சில சமயம் புத்தகங்களை நம்ம நம்மளை தேடி வருது அப்படிங்கறது சொல்லுவாங்க இல்லையா? இது பர்சனலா நான் அனுபவித்தது வந்து சித்தார்த்தா படிக்கும் போதும் தான். ஆஹ் இந்த ஆஹ் இதை வந்து நாவல்னு சொல்றதை விட ஒரு போயம் அப்படின்னு தான் சொல்லணும். Hermann Hesse, of course he's a poet.
ஒரு பிலாசபிய வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஆஹ் எளிய முறையில புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கான புத்தகங்கள் நிறைய பார்த்திருக்கோம். பட் ஆனா இந்த புத்தகத்தோட ஒரு சிறப்பா நான் பார்த்தது என்னன்னா, மிகச்சிறிய புத்தகம், ஆனா ரொம்ப ஆழமான ஆஹ் ஒரு புத்தகம். எப்படி கவிதையோட ஆழம் வந்து அதோட ரீடர்ஸை பொறுத்து அதோட ஆழம் இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த புத்தகமும். ஆஹ் ஒரு பதின் பருவத்துல இருக்கவங்க கூட புரிஞ்சு கொள்ற மாதிரி ஆஹ் சூன்யத்தா, அந்த கிரேட் டெத் போன்ற கான்செப்ட்ஸ ஆஹ் ஒரு அழகா எளிய நடையில கொடுத்திருக்கிறார். ஆஹ் இந்த புத்தகம் வந்து பர்சனலா எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவேன். எப்படி வந்து ஒரு புத்தகம் வந்து ஆஹ் நம்மளோட ரீடிங் ஜேர்னில வந்து டேர்னிங் பாயிண்ட் அமையும்னா, அந்த புத்தகம் நம்மளை வந்து இட்டு செல்ற அடுத்த புத்தகத்தை பொறுத்து. என்ன இந்த புத்தகம் அடுத்து எந்த புத்தகத்துக்கு இட்டு சென்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தரும் அவருடைய தம்மமும் அப்படிங்கிற புத்தகத்துக்கும், மிக்கேல் அவரு அவர் எழுதிய the book of Mirdad போன்ற புத்தகங்களுக்கு நான் அழ இந்த புத்தகம் தான் என்னை அழைத்து சென்றது. ஸோ அந்த வகையிலும் இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா பாக்குறேன். ஹெஸ்ஸே வந்து இந்த புத்தகத்தை இரண்டு பார்ட்டா பிரிக்கிறாரு. Part one, part two. Part ஒன்ல வந்து ஃபோர் டைட்டில்ஸ் இருக்கு, பார்ட் டூல வந்து எயிட் டைட்டில்ஸ். இதுவே எவ்வளோ ஒரு இம்ப்ரெசிவா இருக்கு பாருங்களேன். Four basic truths of Buddhism, eight fold path அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபோர் அண்ட் எயிட் அவர் பிரிச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கவனிக்கத்தக்கதா இருந்தது. ஆஹ் புத்தகத்துடைய முதல் வரியே பார்த்தீங்கன்னா, மனையின் நிழலில் படகுகள் ததும்பும் நதிக்கரையில் கோவிந்தனுடன் வளர்ந்தான் சித்தார்த்தன் அப்படின்னு ஆரம்பிக்குது. முதல் வரியிலேயே படகுகள் ததும்பும் நதிக்கரையில்னு பொயட்டிக்கா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. சோ சித்தார்த்தன் ஒரு படகோட்டியா மாறி ஒரு படகோட்டியோட உதவியுடன் ஞானத்தை அடைய போகிறாங்கிறத முதல் வரியிலே கோடிட்டு காமிச்சிருப்பாரு. சோ அந்த வகையில இது வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒரு பொயட்டிக்கா தான் ஹெஸ்ஸே சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் முதல் பகுதியில பாத்தீங்கன்னா, சித்தார்த்தன் வந்து பிடிவாதம் பிடிச்சு அப்பாட்ட இருந்து கிளம்பி சமணர்களோட சேர்றான். சமணர்கள்ட்ட வந்து மிகுந்த தீவிர பயிற்சி, ஆஹ் விரதங்கள் எல்லாம் இருந்து, பசித்திருந்து எல்லாம் இருந்தும் அவனால இவங்கள்ட்ட நம்ம ஞானத்தை வந்து அடைய முடியாது, இவங்கனால நமக்கு வந்து நாலேஜை கொடுக்க முடியும் தவிர ஞானத்தை கொடுக்க முடியாதுங்கிறத வந்து தெளிவா புரிஞ்சுக்கிறாரு. ஆஹ் நான்கிற ஒரு விஷயத்த விட்டு வெளியில வர்றதுக்காக தான் அவ்வளோ பயிற்சியும் செய்யறாரு. ஆனா பயிற்சியில ஈடுபட்டிருக்கப்ப அந்த நான்கிற ஒரு விஷயத்தை விட்டு வெளியில வர்றாரு. ஆனா ஆஹ் திருப்பி அதே பாயிண்ட்ல மீண்டும் மீண்டும் அவருக்குள்ள வந்து நான்கிற ஒரு விஷயம் துளிர்த்து துளிர்த்து எழு.
இந்த வாசிக்கிறப்ப கிட்டத்தட்ட இந்த சித்தார்த்தா புத்தகம் கையில எனக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த சித்தார்த்தா இருந்த மனநிலையில தான் வந்து எனக்குள்ளும் ஒரு கேள்வி இருந்தது. இந்த இலக்கியத்தை தீவிரமா வாசிக்கிறோம், டால்ஸ்டாயை வாசிக்கிறோம், தஸ்தவஸ்கி, கம்பராமாயணம்லாம் வாசிக்கிறோம். அதை வாசிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த கதை மாந்தர்கள் மேல ஒரு கைண்ட்னஸ் அண்ட் கம்பேஷன் வருது. அந்த கதை மாந்தர்களை அவங்களோட பிளஸ்ஸோட பிளஸ் அண்ட் மைனஸோட என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. ஆனா புத்தகத்தை மூடி வச்சுட்டு என்னோட ரியல் லைஃப்ல நான் வரப்ப என்னை சுத்தி இருக்கிறவங்க நான் வந்து அவங்களோட தன்மையோட என்னால ஏத்துக்க முடியுதா? அவங்கள்ட்ட ஒரு மன்னிப்பையோ அஹ் மன்னிப்பு கேட்பதோ இல்ல மன்னிப்பு கொடுப்பதோ ஆஹ் இல்ல ஒரு கைண்ட்னஸ் காமிக்கிறதோ என்னால முடியுதா? அப்ப அப்படி முடியலங்கிற பட்சத்துல இந்த இலக்கிய வாசிப்பு என்ன ஒரு பயன் எனக்கு கொடுக்குது, இல்ல என்னுடைய பாதை சரியாதான் போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. கிட்டத்தட்ட என்னை வந்து சித்தார்த்தாவோட நான் பொருத்தி பா பார்த்துக்கிட்டேன். அவனுக்கும் வந்து அந்த கேள்விதான். நான்கிறதுல இருந்து வெளியில வரேன், திருப்பி I end up at the same point அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமே இது ஒர்க் ஆக போறது கிடையாது, நான் என்னுடைய பாதையை நானா தேர்ந்தெடுத்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேட்டர்ஸ் இனிமே நான் நாட போறதே இல்லைன்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் சந்திக்கிறது நிகழ்றது தான் வந்து ஆஹ் இந்த சித்தார்த்தாங்கிற புத்தகம். கமலா அப்படிங்கிற ஒரு பெண்ணை சந்திக்கிறாரு. ஆஹ் சராசரி மா ஆஹ் உலகியல் வாழ்க்கையில ஈடுபடுறாரு. ஆக்சுவலா சித்தார்த்தாவும் கோவிந்தாவும் தன்னுடைய கோல் வந்து டு அட்டைன் நிர்வாணா அப்படிங்கிறதுல வந்து கிளியரா இருக்கிறாங்க. அதை நோக்கி தான் அவங்களுடைய பாதை போகுது. ஆஹ் இந்த நிர்வாணாங்கிறது ஆக்சுவலா என்ன? உண்மையான ஒரு ஆனந்தம். ஃபோர் டைப்ஸ் ஆஃப் நிர்வாணா இருக்கு. ஆஹ் உலகியல் சார்ந்தது, பிராமணியம் சார்ந்தது, ஆஹ் யோகம் சார்ந்தது, அதுக்கப்புறம் உபநிடம் சா சார்ந்த நான்கு நிர்வாணம் இருக்கு. இப்ப வந்து கோவிந்தா அண்ட் சித்தார்த்தா வந்து நிர்வாணம் அட்டைன் பண்ணணும்னு ஒரு ஜேர்னியை மேற்கொண்டிருக்காங்க. பட் சர்ப்ரைசிங்லி வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முன்னாடி கமலா she is attaining it. அது வந்து எனக்கு படிக்கிறப்பயே வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது. அவங்களோட மைண்ட்ல வந்து ஒரு காலத்துல நான் புத்தரை சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட கமலா இருக்கிறாங்க. அது வந்து சித்தார்த்தாவோட ஒரு ஆஹ் அவர் பேசுறது, அடிக்கடி புத்தாவை பத்தி பேசுறது, அவரோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னால அவங்க வந்து ஆஹ் அதுல வந்து முடிவு எடுத்துட்டாங்க. பட் ஒரு ஒரு கோர்ட்டிசன் ஆஹ் எதெல்லாம் வந்து தன்னோட லைஃப்ல ரொம்ப இறுக பிடிச்சு வச்சிருந்தாங்களோ, ஒரு வெல்த்த, ஒரு இளமைய, ஒரு பியூட்டிய, ஆஹ் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னு கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை ஒன் பை ஒன்னா ஷட் டவுன் பண்ணிட்டு கடைசியா அவங்க அட்டைன் பண்றது பாத்தீங்கன்னா the state of டிரான்குவிலிட்டின்னு சொல்லலாம். கோவிந்தா அட்டைன் பண்ணதோ, வாசுதேவா அட்டைன் பண்ணதோ, சித்தார்த் சித்தார்த் அட்டைன் பண்ணதோ டிஃப்ரெண்ட் ஃப்ரம் கமலா. எனக்கு கமலா வந்து ஞானத்தை அடைஞ்சாங்க இல்ல அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த நிர்வாணங்கிறது நத்திங் பட் ஒரு ஆனந்தம்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அது வந்து அந்த அந்த டிரான்குவிலிட்டி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சித்தார்த்தா வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, விஸ்டமை வந்து வேர்ட்ஸ் மூலமா போதிக்க முடியாது, அதை வந்து அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்றாரு. அதே தான் வந்து செயல்லையும் காமிக்கிறாரு. சித்தார்த்தா கிட்ட ரெண்டு பேர் வந்து அட்டைன் பண்றாங்க நிர்வாணா, கோவிந்தா அண்ட் கமலா. ஒருத்தர் வந்து காட்சியின் மூலமா அட்டைன் பண்றாங்க, கோவிந்தா வந்து ஸ்பரிசத்தின் மூலமா அட்டைன் பண்றாங்க. ஸ்பரிசத்தின் மூலமா ஒரு ஞானத்தை கடத்திட முடியுமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. வார்த்தைகளால சொல்ல முடியாதத ஒரு முத்தத்தின் மூலம் புரிய வைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து எப்படி ஹெஸ்ஸே இப்படி யோசிச்சாருன்னு கொஞ்சம் என்னை பிரமிக்க வச்சுச்சு. அதுவே ஒரு அழகான கவிதை போலதான் இருந்தது. நிர்வாணங்கிறது நத்திங் பட் ஷோயிங் கம்பேஷன் அப்படிங்கிறத ஆஹ் கோவிந்தாக்கு புரிய வைக்கிறார். நீ வந்து ஒரு கோல் வச்சுட்டு அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிற, அப்படி நீ ஒரு கோலை வச்சுட்டு அதை நோக்கி ஓடுறப்ப உன் கண் முன்னாடி இருக்கிறது இல்ல ஒரு ஒரு க உன் கை முன்னாடி இருக்கிறத வந்து உன்னால கண்டு கொள்ளவே முடியாதுன்னு சொல்றாரு. ரெண்டு முறையுமே பாத்தீங்கன்னா கோவிந்தா வந்து சித்தார்த்தாவை ஐடென்டிஃபை பண்ண மாட்டாரு, டக்குன்னு பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ண மாட்டாரு. அதையுமே ரொம்ப அழகா வந்து எழுதியிருப்பார் ஹெஸ்ஸி. ஸோ இதுவும் வந்து ஒரு புத்திசமோட ஒரு டீச்சிங் தான் ஆக்சுவலா. அடுத்து இந்த புத்தகத்துல கவனிக்க வேண்டிய ஒரு கேரக்டர் வந்து வாசுதேவா. இந்த புத்தகத்துல வரக்கூடிய கேரக்டர்ஸோட நேமே பாத்தீங்கன்னா கோவிந்தா, கமலா, வாசுதேவான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு பிளான்டு இதா இருக்கும், செலக்ட் பண்ணியிருப்பாரு அப்படிதான் அந்த விதத்துலதான். வாசுதேவாங்கிற கேரக்டர் ஒரு ஆட்சியிலிருந்து இன்னொரு ஆட்சிற்கு மக்களை படகின் மூலமா சேர்ப்பிக்கிறான், ஆஹ் கரையை கடக்க உதவுகிறான் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப அழகா இருந்தது. பிறவி பெருங்கடலை கடக்க உதவுபவன்கிற மாதிரி ஒரு இதா இருந்தது, ஆஹ் பொய்ட்டிக்கா இருந்தது அது. The art of listening, the art of listening இப்ப தற்போதைய காலத்துல நம்ம கிட்ட யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு குவாலிட்டி. ஒருவர் ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம இன்டரப்ட் பண்ணி நம்மளோட தாட்ஸ் எனக்கும் இதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்தது, நானும் இப்படிதான் பண்ணேன்ட்டு ஒரு சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு கூட நமக்கு பொறுமை கிடையாது. பட் அப்படி ஒரு பொறுமை இல்லாத நம்ம வந்து யூனிவர்ஸோட வாய்ஸை எப்படி நம்ம லிசன் பண்ணுவோம், இல்ல நம்மளோட இன்னர் வாய்ஸை எப்படி லிசன் பண்ணுவோம்? சாத்தியமே கிடையாது இல்லையா? இந்த புத்தகம் படிச்ச உடனே நான் என்னையே அஹ் கேட்டுக்கொண்டது அதுதான், நம்ம லிசன் பண்றோமா அப்படிங்கிறது. அந்த வகையிலுமே ஒரு ஐ ஓப்பனரா இருந்தது இந்த புத்தகம். ஆஹ் வாசுதேவா வந்து ஆஹ் ஆஹ் ஒரு மிரர் போலவே சித்தார்த்தாவோட மிரர் மாதிரி மாறுறது, ஒரு பிரதர்ஸ் மாதிரி பார்த்தோன்னே ரெண்டு பேரும் ஒரு பார்த்தோன்னே என்ன எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஞானத்தை தேடி போறவங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட ஒரு கண்டேஜியஸ் மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஞானத்தை தேடுற ஒரு தன்மை வந்துருமோன்னு தோணுச்சு. ஏன்னா கமலாவும் பாத்தீங்கன்னா சித்தார்த்தாவோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்து அவளும் புத்தரை தேடி வர்றது, ஆஹ் வாசுதேவர் ஆஹ் சித்தார்த்தாவும் இருக்கிறப்ப அவங்க ஐடென்டிக்கலா மாறிக்கிட்டே வர்றது. ஆஹ் இதெல்லாம் வந்து கடைசியா என்ன சொல்லுதுன்னா, நம்மளாம் டிஃப்ரெண்டே கிடையாது யாரும், நான் வேற நீங்க வேற அப்படிங்கலாம் அப்படிலாம் இல்லைங்கிறதையே அப்படியே அழகா வந்து அந்த ரைட்டர் வந்து எடுத்துட்டு போறாரு. ஒரு ஒரு கேரக்டர் மீட் பண்றப்பையும் அவங்க வந்து ரெண்டு பேருமே அது சிமிலரா மாறுற ஒரு தன்மை. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் கவனிச்சது என்னன்னா, இந்த ஆறை பார்த்த உடனே ஆஹ் சித்தார்த்தா டிசைட் பண்றது, இனிமே என்னுடைய லைஃப் வந்து இந்த ஆறோடு தான் அப்படின்னு ஒரு டெசிஷன் மேக்கிங் பண்றாரு. முதல் முறையாக ஆறை வந்து உற்று கவனிக்கிறார். ஆஹ் ஆறு தன்னிடம் பேசுறதுக்கு என்னமோ இருக்கு, இல்ல ஆற்றிடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆஹ் இதை வாசிக்கிறப்ப எனக்கு தேவதேவன் அவர்களுடைய ஒரு ஆஹ் இன்டர்வியூ நினைப்பு வந்தது. ஆஹ் நீங்க ஏன் வந்து உதிர்ந்த இலைகளை பற்றியே கவிதை எழுதுறீங்க, நிறைய எழுதுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, உதிர்ந்த இலைகள் வந்து என் கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கு, அது என்கிட்ட வாழ்க்கையோட உண்மையை என்னமோ சொல்ல முற்படுற மாதிரி எனக்கு ஆஹ் ஒரு எண்ணம், அதனாலதான் நான் அந்த கவிதைகள் நிறைய எழுதுறேன்னு சொல்றேன். ஆஹ் கிட்டத்தட்ட நம்ம இந்த இடத்தோட கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இயற்கை வந்து நம்ம கிட்ட எப்பயுமே சில விஷயங்களை சொல்ல முற்படுது, பட் நம்ம அதை லிசன் பண்றதே கிடையாது, நம்ம அதை கூர்ந்து கவனிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி யாரெல்லாம் இயற்கையோட தன்னோட லைஃபை பிணைத்து கொள்றாங்களோ அவங்களுக்கு நேச்சுரலாவே வந்து இந்த விஸ்டம் கிடைச்சிருது. டால்ஸ்டாயோட புத்தகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆனா கர்னினால பாத்தீங்கன்னா லெவினுக்கு வந்து விஸ்டம சொன்னது பாத்தீங்கன்னா, அந்த பண்ணையிலேயே வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஹ் தொழிலாளி, விவசாயி. அவன் வந்து எங்கெங்கெல்லாமோ தேடிட்டு இருப்பான். பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, மீனிங் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சுட்டு எங்கெங்கேயோ விடை தேடிட்டு இருப்பான். கடைசியில பார்த்தா ஒரு விவசாயி மூலம் தான் அந்த ஞானம் அவனுக்கு கிடைக்கும். வாரன் பீஸ்லயும் அப்படிதான். பியருக்கு வந்து ஒரு விஸ்டம் கொடுக்கறது ஒரு எளிய விவசாய குடும்பத்துல இருந்து ஒரு வந்த ஒருத்தர் தன்னுடைய கடைசி உணவை வந்து அவனோட பகிர்ந்து கொள்வார். இந்த மாதிரி நிலத்தோடையும் நீரோடையும் ஒரு ஒரு பிணைப்போட வாழ்ற மனிதர்கள் நம்ம ஒரு இன்ஸ்டிடியூட்ல போய் ஒரு தீவிரமான பயிற்சி மேற்கொண்டு ஆஹ் கண்டடைகிற அந்த ஞானத்தை இவங்க இயற்கைகிட்ட இருந்தே கண்டடைந்துடுறாங்க. அந்த விதத்துல வந்து ஒரு படகோட்டியா வாசுதேவனை வந்து ஆஹ் ஹெஸ்ஸே வச்சிருந்தது வந்து ஆஹ் ரொம்ப ஆஹ் இம்ப்ரெசிவா இருந்துச்சு. அந்த ஒரு விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த கிரேட் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகியல்ல ஈடுபட்டு ஆஹ் ஒரு துன்பம் துன்பத்துக்கெல்லாம் ஆளாகி அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துல இருந்து விடுபடுறதுங்கிறது அது வந்து ஆஹ் அதுதான் வந்து இந்த புத்தகம் பேசுது. பட் ஆனா அத வந்து இந்த மாதிரி ஒரு பொய்டிக்கா பேசுது. ஆஹ் நான் வந்து ஆஹ் ஒரு ஆஹ் தேவதேவன் அவர்களுடைய கவிதையின் மதம்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல வந்து கவிதையோட தன்மையை வந்து சார் லிஸ்ட் டவுன் பண்ணியிருப்பாரு. ஒரு கவிதை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுல காலம் இருக்கக்கூடாது, நான்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது, மையம்னு ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பேஸ், டைம், நான் ஆஹ் இதெல்லாம் இல்லாம இருக்கிற ஒரு கவிதை தான் வந்து உன்னதனம் உன்னதமான வெறுமை. அதுதான் அந்த கவிதையில இருக்கணும்னு சொல்றாரு, உன்னதமான வெறுமை. சோ சார் சொன்ன ஆஹ் கவிதையோட தன்மை அத்தனையும் பார்த்தீங்கன்னா it is nothing but the state of nirvana. So அவரு சொல்ற ஒரு கவிதையை சமைக்கக்கூடிய ஒரு கவிஞன் கவிஞன் ஆயிட்டோம் அப்படின்னா that means we attained nirvana. இப்படிதான் நான் இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆன் the whole ஒரு ஒரு கவிதையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் இந்த புத்தகம் எனக்கு பட்டுச்சு. பர்சனலா வந்து ரொம்ப முக்கியமா இருந்ததுக்கான காரணம் சாரோக்கான ரீசன் என்ன, ஆஹ் ஏன் நமக்கு அதுதான் வந்து புத்திசமே எக்ஸ்பிளைன் பண்ணுது சாரோக்கான ரீசன் என்னங்கிறது. நம்ம ரொம்ப ஸ்திரமா டைம் அண்ட் ஸ்பேஸ் எக்ஸிஸ்ட்ல இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு ஆறை வச்சு ஒரு ஆற்றுக்கு எப்படி பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் இல்லையோ, அது எப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அதே சமயம் ஒரே இடத்துல இருக்குது.
அது வந்து நீர் வீழ்ச்சியாகவும் ஒரு ஓஷனாகவும் ஒரு கிளவுடாகவும் அதோட ஃபார்ம்ஸ் மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்கு தவிர அதுக்கு பிறப்பும் இறப்பும் கிடையாது, காலம் கிடையாது, ஸ்பேஸ் கிடையாது அப்படின்னு அதே தான் நாமளும். சித்தார்த்தா தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய தந்தையின் முகத்தையும் தன்னுடைய மகனது முகத்தையும் மூணு மர்ஜ் ஆகுது. ஆஹ் அதே மாதிரி ஆற்றினோட பல ஓசைகள், ஆஹ் அது வந்து ஒரு போர்க்குல குரலா இருக்குது, ஒரு குழந்தையின் குரலா இருக்கு, பல குரல் இணைந்து ஓம்ங்கிற ஒரு விஷயத்துல அது மர்ஜ் ஆகுது ஆஹ் அப்படிங்கிறத ஒரு ஆறின் மூலமா வந்து நமக்கு சொல்றாரு. ஸோ பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம இந்த உலகத்துல லவ்ட் ஒன்ஸை மிஸ் பண்ணவே மாட்டோம், ஒரு சாரோங்கிற ஒரு விஷயத்துல சிக்கவே மாட்டோம். ஆஹ் நம்ம ஆனந்தமா இப்ப ஒரு ப்ரெசன்ட்ல நம்ம வாழ்வோம் அப்படிங்கிறத வந்து படிச்சோன்னே புரியுற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து இப்ப அண்மையில வந்து ஆஹ் அப்பா இறந்தாங்க. அந்த சாரோல இருந்து விடுபடுறதுக்கு ஆஹ் இந்த புத்தகம் ரொம்ப, இந்த வரிகள்லாம் வந்து ரொம்ப முக்கியமா எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த விதத்துலயும் இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். ஆஹ் நான் வந்து இத மற்ற புத்தகங்களோட ஒப்பிட்டு ஒரு பிலாசபைஸா ஆஹ் டெக்னிக்கலா பேசல, நான் என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை ஆஹ் தான் பகிர்ந்துக்கிறேன். ஒன்ஸ் நான் என்னுடைய வேர்ட்ஸ்ல அதை பகிர்ந்துக்கிறப்ப அது ஒன் சைடடா தான் இருக்கும். ஆஹ் நான் உங்களோட வியூஸையும் கேட்ட கேட்க தான் ஆவலா இருக்கிறேன். நன்றி அனைவருக்கும்.
நன்றி மது. அருமையான உரை. பொதுவாக உரையில கதையோட சுருக்கத்தையோ இல்லை அந்த நாவல்ல மாந்தர்கள் என்ன பேசுறாங்கிறத மட்டுமா முன் வச்சு பேசாம நீங்க தனிப்பட்ட முறையில எப்படி உங்களுக்கு அது கனெக்ட் ஆயிருக்குன்னு சொன்னது ரொம்ப அருமையா இருந்தது. எப்படி ஒரு நதியானது அதோட தோற்றுவாயிலையோ இல்லை நீர்வீழ்ச்சியாவோ கடலாவோ எல்லாமே ஒரே நதியோட வேற வேற வடிவங்கள்னு சொல்ற மாதிரி நீங்க சித்தார்த்தால ஆரம்பிச்சு தேவதேவனோட கவிதைகளோட மையத்துக்கோ இல்லை ஒரு டால்ஸ்டாயோட கதாபாத்திரங்கள் எப்படி அடுத்தவங்களுக்கு உதவி பண்றங்கிறதுக்கு கொண்டு போனது ரொம்ப சிறப்பாக இருந்தது. நல்ல உரைக்கு மீண்டும் நன்றி.